வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதா தேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி ஆயிடை மற்ற அவ்வருந்தவ பன்றி இணையது கூறும். ஏடா நிற்க நிற்க நிற்க, முன்னர் யாம் நினைந்தவாறு அத்துணை துன்புடைத்தன்று இவ்வாழ்க்கை. காற்றும் புனலும் கடிப்புற்கிழங்கும் இணைய பல் இன்பம் இதன்கனே உலவாம். ஆறேழ் திங்கள் அகன்ற பின் வருதியேல் பின் எனை கோரலாம். பீழையோடு இவ்வுரை செவியுறீஇ முடிசாய்த்து இளையவன் சென்றனன். பாருங்க, இந்த பையன் ரொம்ப வருத்தத்தோட பெரும் புகழ் கொண்ட முனிவராகிய தன் தந்தைக்கு இந்த இழிந்த பன்றி உடல் அமைந்ததே என்று கொல்வதற்கு வாளை எடுத்து கொண்டு வந்தால், அருந்தவம் செய்த ஒரு காலத்தில் தவசியாய் முனிவராயிருந்த அந்த பன்றி இப்போ என்ன சொல்கிறது? பையனை பார்த்து, ஏடா நில், நிறுத்து நிறுத்து, ஏன் இப்ப நீ என்ன கொல்ல வர? நான் ஒரு காலத்துல நினைச்ச மாதிரி இந்த வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு துன்பமுடையதாக இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த வாழ்க்கையில் இனிய காற்று கிடைக்கிறது, நீர் கிடைக்கிறது, கடித்து மகிழ்வதற்காக புல் கிழங்குகள் இங்கே கிடைக்கின்றன. இவ்வளவு சௌகரியங்கள் இந்த வாழ்வில் உள்ளன. இவற்றையெல்லாம் நான் அனுபவிக்க வேண்டியிருப்பதால் ஓர் 6-7 மாதங்கள் போகட்டும், அதன் பின் நீ வருவாயென்றால் அப்போது நீ என்னை கொல்லலாம். இந்த பையனுக்கு பாருங்க, இதை கேட்டு ரொம்ப மனசு துடிச்சு போகுது. ஆனா இவன் செய்வதற்கு ஒண்ணும் இல்லை, தலையை தொங்க போட்டுக்கிட்டு அப்பா சொன்ன சொற்களை எல்லாம் காதில் வாங்கி கொண்டு தந்தைக்கு தலை வணங்கி துயரத்துடன் விடைபெற்று சென்றான்.
இதைத்தான் பாரதி சுட்டி காட்டுகிறார். எவ்வளவு கீழான நிலையில் இருந்தாலும் அதே பழகி போயிடுது. அந்த தமோ குணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையிலேயே மனம் இதுவும் சுகமா தானே இருக்கு என்று பழகிவிடும். எச்சரிக்கை என்கிறார் பாரதி. உயர்ந்த விஷயத்திலிருந்து நழுவவே நழுவாதீங்க. கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் உயர்ந்த விஷயங்களை தொடர்ந்து பின்பற்றி வாழ்வில் நலம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.